மனித வாழ்வில் பிரச்சனை அப்படின்றது இல்லாத நாளே இருக்காதுங்க. டெய்லி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். பணம், உறவு, உடல் நலம், வேலை பார்க்குற இடம், இப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த பிரச்சனைகள் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை வீழ்த்துறதுக்காக கிடையாது. பிரச்சனைகள் அப்படின்றது நம்ம இன்னும் பலமாக்க தான் வருது. ஆனால் இது தெரியாமல் பல பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயப்படுறோம், புலம்புறோம். ஆனால் சில பேர் மட்டும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரச்சனையே ஒரு படிக்கட்டாக மாற்றிக்கிட்டு அதை வச்சே வெற்றியினுடைய உச்சத்துக்கு போகிறாங்க. இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள். ஸோ நான் உங்கள் சிவாதர்ஷினி. கதைக்குள்ளே போகலாமா? ஒரு ஆசிரியர் வகுப்பறைக்குள்ளே போகிறாரு. வகுப்பறையில் இருந்த மாணவர்கள்கிட்ட மேஜையில் ஒரு கிளாஸை வச்சுட்டாரு, ஒரு டம்ளரை வச்சுட்டு இது என்ன அப்படின்னு கேட்குறாரு. பசங்க எல்லாமே டம்ளர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் கையில் வச்சுருந்தா கை என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றுமே ஆகாது சார் அப்படின்றாங்க பசங்களும். ஆமாம், கரெக்டான பதில் அப்படின்றாரு. சரி, நான் இதே கிளாஸை ஒரு ஒரு மணி நேரம் கையில் வச்சுருந்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. கை வலிக்கும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதவே நான் ஒரு நாள் முழுக்க இந்த கிளாஸை கையிலே வச்சிருந்தேன்னா என் கை எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. உங்கள் கை மறுத்து போயிடும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. So very good answer. இந்த மாதிரி தான் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும், இந்த பிரச்சனையை ஒரு நாள் நீங்கள் மண்டைக்குள்ளே ஏற்றிக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு தலைவலிக்கும். ஒரு நாளை தாண்டும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மூளை மறுத்து போயிடும். ஸோ பிரச்சனையை கண்டு பயப்படாதீங்க. அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணுங்க. பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே இல்லை அப்படின்றத நீங்கள் உங்கள் மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. அந்த பிரச்சனையை எப்படி உங்களுக்கு வெற்றியாக மாற்ற முடியும் அப்படின்னு யோசிங்க. இதே மாதிரி நீங்கள் ஏதாவது பிரச்சனையை பார்த்துருந்தீங்க அப்படின்னா எனக்கு அது என்ன பிரச்சனை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.